50 நேர தொழுகையை அல்லாஹ் 5 நேர தொழுகையாக ஆக்கியிருக்கிறான். சகோதரர்களே, 50 நேரம் இருந்திருந்தால் ஒவ்வொரு அரை மணித்தியாலத்துக்கு தொழுகை இருந்திருக்கு. சற்று சிந்தித்து பாருங்கள். நாளில் அதான் சத்தம் கேட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ, உங்களோட முழு தொழில் வியாபாரம் எல்லாவற்றையும் விட்டுட்டு ஓடி வாங்க.
The first
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: أول ما يحاسب العبد يوم القيامة الصلاة، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை துணையற்றவன், ஏகன், சர்வ காரியத்தை செய்யும் சக்தியுடையவன். அந்த அல்லாஹ் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது. சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக. புனித ஜுமாவுக்கு சமூகம் கொடுத்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முஸ்லிம் சமூகத்தை இந்த பூமியில் சிறந்தவர்களாக உயர்ந்தவர்களாக வாழுவதற்கு அல்லாஹ் எங்களுக்கு தந்த பெரிய ஒரு ஆயுதம்தான் தொழுகை. சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த தொழுகை மூலமாகத்தான் அல்லாஹ் எங்களை உயர்த்துவார். குர்ஆனிலே சூரத்துல் முஃமினூன் என்ற ஒரு சூரா இருக்கின்றது. இந்த சூரத்துல் முஃமினூனுடைய முதல் வசனம், ஜாகிர் அசா தேவையில்லை வை.
முதல் வசனம், கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். அல்லாஹ் சொல்கிறான், மூமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். வெற்றிக்கான முதல் காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் தொழுகையில் உள்ளட்சமுடையவர்களாக இருப்பார்கள். சகோதரர்களே, தொழக்கூடியவர்கள் எதிலும் தோக்க மாட்டார்கள். தொழுகையாளிகள் எதிலும் தோக்க மாட்டார்கள். அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் 50 நேரத்துடைய தொழுகை அல்லாஹ் கடமையாக்கினான். ஏனென்றால் வெற்றியின் உச்சகட்டத்துக்கு செல்வதற்காக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் மிஅராஜிலே வைத்து 50 நேரம் என்னுடைய சமூகம் தொழமாட்டார்கள், அதை குறைத்து 5ஆக அல்லாஹ் ஆக்கினான். 50 நேர தொழுகையை அல்லாஹ் 5 நேர தொழுகையாக ஆக்கியிருக்கிறான். சகோதரர்களே, 50 நேரம் இருந்திருந்தால் ஒவ்வொரு அரை மணித்தியாலத்துக்கு தொழுகை இருந்திருக்கு. சற்று சிந்தித்து பாருங்கள். 50 நேர தொழுகை எங்களுக்கு இருந்திருந்தால் ஒவ்வொரு அரை மணித்தியாலத்துக்கு தொழுகை யார் தொழுவது? 5 நேர தொழுகையை கூட நாங்க யோசிக்கிறோம் கஷ்டம் என்று. கஷ்டம் இல்லை சகோதரர்களே, நம்முடைய முன்னேற்றத்துக்குத்தான் அல்லாஹ் தொழுகையை தந்தார். அல்லாஹ் சொல்கிறான், தொழுகையாளிகள் வெற்றி அடைந்து விட்டார்கள். தொழுகையாளிகள் ஒரு நாளும் தோக்க மாட்டார்கள். எத்தனை வயசுல தொழுகிறது சகோதரர்களே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி வஹும் அப்னாஉ சப்இன். 7 வயதிலே பிள்ளைகளுக்கு தொழுகை ஏவுங்கள். 7 வயதிலிருந்து தொழத் தொடங்க வேண்டும். 7 வயதிலிருந்து தொழுதால் எப்பொழுது தொழுகை முடிப்பது சகோதரர்களே? தொழுகையை முடிப்பது சக்கராத்தோடு. சக்கராத்தோடு தான் தொழுகை முடிகிறது. ஒவ்வொரு நாளுடைய முன்னேற்றத்தையும் அல்லாஹ் தொழுகையில் தான் வைத்திருக்கிறான். இன்று நீங்க சுபஹ் தொழுதீங்களா? ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க சுபஹுடைய தொழுகை தொழுதால் உங்களுக்கு பொறுப்பு அல்லாஹ். எவ்வளவு பாக்கியம் சகோதரர்களே. தொழுகையை ஒரு நாளும் கஷ்டமாக எடுக்கக்கூடாது, தொழுகையை பாரமாக எடுக்கக்கூடாது, தொழுகையை இன்பமாக எடுக்க வேண்டும். இதில் ஆக முக்கியமான தொழுகை தான் ஜும்ஆவுடைய தொழுகை. இன்று பிள்ளை ஓதினாரே சூரத்துல் ஜும்ஆ, யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜுமுஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ இன் குன்தும் தஅலமூன். அல்லாஹ் சொல்றான், ஜும்மாவுடைய நாளையில் உங்களுக்கு அதான் சத்தம் கேட்டால், கனடாவை பொறுத்தவரையில அதான் சத்தம் எங்கட போன்ல தான் கேட்கும். ஸ்ரீலங்கால இந்தியால பாங்கு சத்தம் கேட்டதோட ஓடிடுவோம், முதல்ல அதானுக்கே ஓடி வந்துருவோம். இங்க எங்கட போன்ல தான் அதான். சகோதரர்களே, அல்லாஹுடைய நசீஹத் இது. இது யாருடைய நசீஹத்தும் இல்லை. ஒரு டாக்டர் சொன்னதற்காக நாங்க எதெல்லாம் செய்வோம் தெரியுமா? ஒரு டாக்டர் சொல்லிட்டார், நாங்க மிஸ் பண்ண மாட்டோம். சகோதரர்களே, அல்லாஹ் சொல்லித்தாரான் என்ன? ஜும்மாவுடைய நாளில் அதான் சத்தம் கேட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ, உங்களோட முழு தொழில் வியாபாரம் எல்லாவற்றையும் விட்டுட்டு ஓடி வாங்க. இந்த ஃபஸ்அவு என்ற சொல் இருக்கிறதே அரபியில், ஃபஸ்அவு என்றால் நடந்து வாரதல்ல, ஓடி வார. அதிகமான சகோதரர்களை சந்திச்சா சகோதரர்களை ஜும்மா இல்லை. அவங்க சொல்ற காரணம் என்ன? ஜும்மா நேரம்தான் ஹஸரத் நல்ல ஊபர் கிடைக்குது. பெரிய கவலையா போயிடுச்சு. இஸ்லாமிய பரம்பரையில பிறந்தவங்க நாங்க சகோதரர்களே. இஸ்லாமிய ரத்தம் எங்களோட உள்ளத்துல இருக்குது, ஓடிட்டு இருக்குது. எங்கட அப்பாமார் எங்கட வாப்பாமார் 10 மணிக்கு ஜும்மாக்கு போனவங்க, 10 சகன் 5 சகன் சாப்பாடு கொடுத்தவங்க ஜும்மா அன்றைக்கு. சொல்றாங்க, அந்த நேரம் தான் தொழில் கிடைக்குது, எப்படி ஜும்மாக்கு வர 2 நிமிஷம் ஜும்மா தொழுட்டு ஓடுறோம். சகோதரர்களே, 10 கோடி கிடைக்கிற ஒன்றை விட்டுட்டு 5 ரூபா 10 ரூபா 20 ரூபாக்கு மனிதன் தடமாறுறான். விளங்குது. யார் விளங்கப்படுத்துறது இது? யார் விளங்கப்படுத்துறது சகோதரர்களே? அல்லாஹ் சொல்றான், ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ இன் குன்தும் தஅலமூன். உங்களுக்கு அறிவு இருந்தால் இதுதான் சிறந்தது. அறிவு இருந்தா யோசி, ஜும்மாவை மிஸ் பண்ணிடாதீங்க. அதிகமான உங்களுக்கு பாச தெரியாது, ஜும்மாக்கு போய் என்ன விளங்குது இல்லையா சார்? அதான் தமிழ் ஜும்மாவை தொடங்கி வச்சிருக்கிறோம் சகோதரர்களே. ஒரு தியாகம் செய்துதான் தமிழ் ஜும்மா, சும்மா தமிழ் ஜும்மா தொடங்கி நடக்குது இல்ல. சில பாசைகள் இருக்குது காது வரைக்கும் நுழையும், சில பாசைகள் இருக்குது கல்பு வரைக்கும் நுழையும். தாய் பாசை கல்பு வரை வரும், இடையில் வந்த பாசை காது வரைக்கும் தான் வரும். தாய் பாசையில ஜும்மாவை தொடங்கி இருக்கிறோமே, மக்கள் எடுப்பதற்காக, போய் சேர்றதுக்காக இந்த உபதேசம் போய் சேரும்.
கண்ணியமிக்க சகோதரர்களே, ஜும்ஆ அந்த அளவு முக்கியம். சரி, ஜும்மா முடிஞ்சு ஃபஇதா குதியத்திஸ் ஸலாஹ், அல்லாஹ் சொல்றான், ஜும்மா தொழுக முடிந்தா ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபضலில்லாஹ், பூமியில சுத்தி திரிந்து இப்ப தேடுங்க, இப்ப தொழில் செய்யுங்க, இப்ப வியாபாரம் பண்ணுங்க. உங்களோட பரக்கத்தான நேரம் இது, ஜும்மாவுடைய நேரம். சகோதரர்களே, நோய் சுகம் இல்லை, உங்களுக்கு தெரியும். நாங்க ஸ்ரீலங்கால எவ்வளோ நோயா இருந்தாலும் எங்களோட அம்மா அம்மா சுடுதண்ணியை வச்சு தருவாங்க. சட்டில, இந்தியால இந்த சட்டில சூடாக்கி தருவாங்க, ஜும்மாக்கு போய் தருவாப்பா. ஜும்மா வாழ்க்கையில மிஸ் பண்ண மாட்டோம் நாங்க. ஆனா இன்று சர்வ சாதாரணம். எங்கட கனடாவுல சர்வ சாதாரணம். ஹஸ்ரத், நோய், எனக்கு இருமல், எனக்கு காய்ச்சல், எனக்கு தடுமல், எனக்கு ஜும்மாவுக்கு வர முடியாது. எப்படி கருத்து? அவங்களுக்கு சேர்த்து நாங்க பாவ மன்னிப்பு கேட்கணும், அவ்வளவுதான். அந்த அளவு முக்கியம் சகோதரர்களே ஜும்மா. 3 ஜும்மா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாரு 3 ஜும்மாவை தவறுவாரோ அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் சீல் குத்தி விடுவார். அது அப்புறம் ஒன்றுமே இறங்காது, ஒன்றுமே இறங்காது சகோதரர்களே. பாடசாலை ஆக முக்கியம். ஆனா பாடசாலை என்பதற்காக ஜும்மாவை மிஸ் பண்ணல. பிள்ளைகளை பழக்கம் இல்ல. ஜும்மாவுக்கு போனா ஹாஃப் டே போடுவாங்க, பரவாயில்லை, ஜும்மா முக்கியம் சகோதரர்களே. சின்னதிலிருந்தே ஜும்மாவுடைய முக்கியத்துவத்தை நாங்க பிள்ளைகளுக்கு கொடுக்கோம். தொழுகையில ஆக முக்கியம் ஜும்மா. இரண்டாவது ஃபஜ்ருடைய தொழுகை. அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் ஃபஜ்ர் என்று தனி சூரா வச்சிருக்கிறார். வல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக. சகோதரர்களே, ஒரு கால முஸ்லீம்கள் குளிக்கிற நேரம் என்ன தெரியுமா? தஹஜ்ஜத்லாம் குளிப்பாங்க. முஸ்லீம்களுக்கு ஒவ்வொரு டைம் இருக்குது. தஹஜ்ஜத்ல குளிச்சிட்டு சுபஹுக்கு பள்ளிக்கு போவாங்க நடந்து. எனக்கு ஞாபகம் இருக்குது, பலஸ்தீனுக்கு போன நேரம், பலஸ்தீன் மஸ்ஜித் அக்ஸாவுல 2.5 வக்து தான் தொழலாம்டாங்க. தூக்கம் போகுமா? அப்ப வெள்ளிக்கிழமை நைட் போய் சேர்ந்துட்டோம். தஹஜ்ஜத்துக்கு எழும்பி குளிச்சிட்டு நாங்க எல்லாம் பள்ளிக்கு போறோம். எங்களுக்கு முன்னால யகூதிகள் வந்துட்டாங்க. பலஸ்தீன் பள்ளிக்கு எங்களுக்கு முன்னால அவங்க குளிச்சு எண்ணெயெல்லாம் போட்டு பள்ளிக்கு வந்துட்டாங்க. எங்களுக்கு ஷொக்காவிட்டு ஆச்சரியமா போயிட்டு. சகோதரர்களே, எங்கட முன்னேற்றம் இருக்குது ஃபஜ்ர்ல தான். பலஸ்தீனை எப்ப யகூதிகள் எடுத்தாங்களோ அன்றைக்கு சொன்னாங்களாம், கொஞ்சம் இருங்க, சுபகு நேரம் வரைக்கும் பார்ப்போம். சுபகுக்கு எல்லா முஸ்லீம்களும் பள்ளிக்கு வந்தா கையில கொடுத்துட்டு போய்த்துருவோம்.
கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒத்தரும் போகல பள்ளிக்கு, எல்லாரும் பால் ஊத்தின கதை மாதிரி வீட்டுல தொழுதுட்டாங்க. அவங்க போவாங்க, அவங்க போவாங்க. அப்ப சொன்னாங்களா, இனி முஸ்லீம்கள் வெல்ல மாட்டார்கள். ஏன்? முஸ்லீம்களுடைய சாவி இல்ல கையில, ஃபஜ்ர் இல்ல, ஃபஜ்ர் இல்ல சகோதரர்களே. ஃபஜ்ருடைய தொழுகை அவ்வளோ முக்கியம். ஃபஜ்ர் நேரத்தில் மலக்குகள் வாராங்க. இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. ஃபஜ்ர் நேரம் மலக்குகள் வாராங்க. சகோதரர்களே, தவற விடாதீ. வேலையை விட முக்கியம் எங்களுக்கு ஃபஜ்ர். எங்களோட வேலையை விட முக்கியம் எங்களோட ஃபஜ்ர். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் ஸல்லல் பர்தைன் ஃபகத் தகலல் ஜன்னah. குளிரான நேரத்துடைய ரெண்டு தொழுகை யார் தொழுவாரோ சொர்க்கம் நுழைந்து விட்டார். என்ன குளிரான நேரம்? ஒன்று ஃபஜ்ர், அடுத்தது அஸர். இந்த ரெண்டு நேர தொழுகையும் முக்கியமான தொழுகை. சகோதரர்களே, ஃபஜ்ர் தொழுகிற பழக்கம் எங்கள்கிட்ட வந்துட்டு அல்லாஹ் ஆயுள்ள பறக்க செய்வான். பாருங்க, ஃபஜ்ரு கிளம்பி தொழுகிறவங்களுடைய ஆயுள் கூட, அவங்களோட எல்லாமே நோயற்ற வாழ்வு, நோயற்ற வாழ்வு. கியாமத்தில் அல்லாஹ் எழுப்பாட்டுவான். நபி அவங்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَى أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا. நபியே, இரவையில் எழும்பி தஹஜ்ஜத் தொழுங்க. எப்படி சகோதரர்களே, ஃபஜ்ரை தவற விடப்படாது. பள்ளிக்கு போ, நடந்து போகும். அபூபக்கர் பள்ளியை பாருங்க, ஜும்மா போல இருக்கு, கண்ணுக்கு முன்னால் இருக்குது அபூபக்கர் மஸ்ஜித். மாஷா அல்லாஹ், பார்த்தா சந்தோஷம் வருது. மதீனாவை போல இருக்குது அபூபக்கர் பள்ளி வாசல். கனடாவுல இப்படியா சகோதரர்? நாங்க முன்சஃப்ல இருக்கோம் ஃபஜ்ர்ல. எங்களோட பிள்ளை பின்னால வருவார், எங்களோட குடும்பம் பின்னால வரும். அடுத்த சகோதரர் லொஹருடைய தொழுகை. இந்த லொஹருடைய தொழுகை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணினாங்கண்டா, லொஹருடைய தொழுகையே கடினமான சூடாக இருந்தா பிற்படுத்தி தொழு, தொழுகை விட்டுறாதி. அவ்வளோ பிஸி தொழோன். ஒருத்தர் சொன்னார், ஹசரத் நானண்டா எல்லாத்தையும் சேர்த்து ஊட்ட போய் 5 நேரம் தொழுறண்டார். நீங்க கோவிச்சாலும் சரி கோவிக்காட்டி சரி. நான் சொன்ன, வாப்பா எண்டையா தொழுகை, நான் கோவிக்க எந்த தொழுகை இல்லையே நான் கோவிக்கிறதுக்கு. உங்களோட சொர்க்கம், உங்களோட நரகம் உங்களோட கையில இல்லை. எனக்கு அப்படியெல்லாம் தொலைய நான் அப்படி சொல்லாது. இப்ப நான் ஒரு ஆஃபீஸ்ல போய் நேரம் தொழுதுட்டு இருந்தேன், லோகரு அசர்ல. இப்ப நேரம் கிட்ட கிட்ட தானே வருது. அப்ப அவர் சொல்லிட்டாரு, நீங்க உங்களுக்காக நான் தொழ மாட்டேன். நான் சொன்னேன், நான் உங்களுக்காக தொலையும் இல்லை, நீங்க எனக்கா தொலையும், நீங்களும் அல்லாஹ் பார்த்துங்க. ஏண்டா எந்த கபரு வேற, உங்களோட கபரு வேறு.
லொஹர் அப்படி பிஸி, டைம் முடியுதா சகோதரர்களே, முசல்லா வச்சு கொள்ளுங்க, தொழும். சொல்லுவீங்களே அரபு நாட்டில் எவ்வளவு பரக்கத் என்ன, அதான் சொன்னா முசல்லா விரிச்சிருவோம், அதான் பரக்கத். அசர் தொழுகை சகோதரர்களே மூன்றாவது. அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், ஹாஃபிது அலஸ் ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா. தொழுகையில பேணுதலா இருங்க, விசேடமா அசர் தொழுகை மிஸ் ஆகிடும். சகோதரர்களே, தொலாட்டி நான் சொல்ல வரல, பயத்தாட்ட வரல உங்களை. தொலாட்டி என்னன்றது அது வேற, ரெண்டு நேரத்தை சேர்த்தா அது வேற நரகம். அசர் தொழுகை சகோதரர்களே மிக முக்கியமானது. அடுத்தது மக்ரிபுடைய தொழுகை 3 ரக்காத். மக்ரிபுடைய தொழுகையில பேணுதல், வேலை முடிஞ்சு இஷா நேரம் ஆயிரும். மக்ரிப் அதான் சொன்னதோட மக்ரிபை தொழுகிறோம். இஷாவுடைய தொழுகை எப்படியும் பிற்படுத்தி தொழலாம். சகோதரர்களே, வாழ்க்கையில தொழுகையை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள்ட்ட கோடி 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 பணம் இருந்தாலும் நீங்க நஷ்டவாளி. இதை மறந்துடாதீங்க. இதை என்ன ஆயத்துல ஓதி காட்டல, நான் உங்களுக்கு ஆயத்துல ஓதி காட்டினா பயந்துருவீங்க. சின்ன நரகம் இல்லை சகோதரர்களே, தொழுகையை விட்டவங்களுக்கு, தொழாதவங்களுக்கு. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியை விட உயர்ந்தவங்க யாரும் இல்லையே. சக்கராத் வரைக்கும் தொழுதாங்களா இல்லையா? உயிர் பிரிய போகுது, தொழுகிறாங்க. ஏன் அவ்வளவு முக்கியம் சகோதரர்களே. உங்களால் நின்று தொழ இயலாதா உட்கார்ந்து தொழு, உட்கார்ந்து தொழ இயலாதா தூங்கிட்டு தொழுங்க. சக்கராத்துல இருக்கிறீங்க, லொஹர் நேரமாகுது, சிந்தனையால தொழுங்க. நபி அவங்களுக்கு ஒரு தொழுகை மிஸ் ஆகல. இஷா தொழுக நேரம் நபி அவங்களுக்கு மயக்கம், குளிச்சாங்க, சொன்னாங்க போறேன், மயங்கி விழுந்துட்டாங்க. திரும்ப குளிச்சாங்க, திரும்ப மயங்கி விழுந்துட்டாங்க, திரும்ப குளிச்சாங்க, திரும்ப மயங்கி விழுந்து, 4 தடவை மயங்கி விழுந்தாங்க. அவ்வளோ முக்கியம் சகோதரர்களே தொழுகை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஃபஜ்ர் தொழுவிக்கிறாங்க. ஃபஜ்ர் தொழுகையில வைத்துதான் உமர் ரலியல்லாஹுடைய வயிற்றுல கத்தியால குத்தப்பட்டது, கீழே விழுந்துட்டாங்க. பால் கொடுத்தாங்க, அப்படியே குத்தப்பட்ட இடத்தால வெளியே வருது பால். சூரியன் உதயமாகுது. கேட்டாங்க, நான் சுபஹ் தொழுதேனா? இல்ல. உடனே தக்பீர் கட்டாங்க, ரத்தமோடு ரத்தமோடு தக்பீரை கட்டிட்டாங்க. அவ்வளோ முக்கியம் சகோதரர்களே தொழுகை. ஒரு தொழுகை வாழ்க்கையில தவறினா போதும் நரகம் போறது. அல்லாஹ் எங்களை பாதுகாப்பானாக. முதல் கேள்வி கணக்கு என்ன தெரியுமா? கபர்ல கியாமத்தில தொழுகை பத்தி தான். அவ்வலுமா யுஹாசபு பிஹில் அப்த் அஸ்ஸலா.
சொல்லுவாங்களே, முதல் உங்களோட குவாலிஃபிகேஷன் ஓ லெவல் இருக்குதா, ஏ லெவல் இருக்குதா, அதுக்கப்புறம் தான் பேச்சு. இன்டர்வியூக்கு போயிருக்கிறீங்க, உங்களுக்கு முதல் கன்னடால இங்கிலீஷ் தெரியுமா, அதுக்கப்புறம் மற்ற பேச்சு இங்கிலீஷில் போங்க படிங்க. தொழுகலை மிஸ் பண்ணினா அடுத்த கேள்வி இல்லை, போங்க நரகத்துக்கு. அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. சகோதரர்களை, எஞ்சிருக்கக்கூடிய வாழ்வு மிக குறைவு. மிச்சம் நினைக்காதீங்க. சும்மா ஹார்ட் அட்டாக்ல 150 பேர் கொரியால போயிட்டாங்க. சும்மா ஹார்ட் அட்டாக் 150 பேர் சரி மையத். நாளாந்த மையத்துகளை பார்க்கிறோம். என்ன செய்யணும்? தொழுகையில பேணுதல் அறி. ஒவ்வொரு தொழுகையும் டைம் வச்சு வச்சு தொழுங்க சகோதரர்களே. உதுவடுக்கேலா தயமம் செய்யும், மண்ணால தயமம் செஞ்சு தொழு. எவ்வளவு சலுகன்னு பாருங்க இஸ்லாம். சரி, பள்ளிக்கு மட்டும்தானா போய்? இல்ல, நினைச்ச இடத்துல உங்களுக்கு தொழலாம். பள்ளியில தொழ முயற்சி பண்ணுங்க. பிரயாணத்தில் இருக்க நினைச்ச இடத்துல உங்களுக்கு தொழலாம் சகோதரர்களே. ஆகவே தொழுகை விடயத்துல நாங்க கவனமாக இருப்போம் சகோதரர்களே. எங்களோட ரூம்ல இருப்பாங்க, வீடுகள்ல இருப்பாங்க. அல்லாஹ் நபி அவங்கள பார்த்து சொல்றான், நபி அவங்களே, கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நரகத்தை விட்டு பாதுகாரு. என்ன செய்வாங்க நரகத்தை விட்டு பாதுகாக்க? சுபோக்கு வீட்டை போய் தட்டுவாங்க. அலி மருமகன் தொலைவாங்க, பாத்திமா தொழுங்க. அதனால சகோதரர்களே, மனைவிமார தொலை வைங்க, பிள்ளைகளை தொலை வைங்க. தொழுகை அந்த அளவு முக்கியம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எஞ்சி இருக்கக்கூடிய வாழ்க்கையில் சகோதரர்களே சரியாக பேணுதலாக தொழக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவாயாக. தொழுகையில் உள்ளச்சத்தை தருவாயாக, தொழுகையில் பேணுதலை தருவாயாக, ஹுஷுவோடு தொழும் பாக்கியத்தை தருவாயாக, சக்கராத் வரை ஒரு தொழுகை கூட தவறிவிடாமல் தொழும் பாக்கியத்தை தருவாயாக. அந்த நல்லடியார்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்தருள்வாயாக. எங்களுடைய கடைசி நேரத்தையும் சுஜூதிலே ஆக்கி தருவாயாக. கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பெரிய தௌஃபீக் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.